வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது ஹர்ஷன யோகம் மற்றும் ரவி யோகம். இந்த இரண்டு யோகங்களும் சேர்ந்து 5 ராசி மக்களுக்கு தங்கள் அதிர்ஷ்டத்தை பொழிகிறார்கள். இந்த சித்திரை மாதத்தின் சுக்லபட்சத்தின் சதுர்த்தசி திதியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஹர்ஷன யோகம், ரவி யோகம் மற்றும் அஸ்த நட்சத்திரம் போன்ற பல நல்ல இணைப்புகளும் உருவாகி ராசி மக்களை நலமுடன் வைக்கிறது. இந்த சுபயோகங்களின் பலன்களால் 5 ராசி மக்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். இந்த ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காண்பார்கள். அது நேர்மறையானதாக இருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் புதிய மற்றும் சிறந்த உயரங்களை தொட பல வாய்ப்புகளை பெறுவார்கள். மற்றும் இந்த சாதகர்கள் செய்த எந்த முதலீட்டிலிருந்தும் நல்ல வருமானத்தை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. இதனால் மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு, கும்பம் ஆகிய இந்த 5 ராசி மக்களுக்கு இந்த யோகத்தால் என்ன பலன் கிடைக்கிறது என்று பார்க்கலாம். இந்த இரண்டு யோகங்களையும் அடையக்கூடிய மிதுன ராசி மக்கள், இந்த யோகம் மிதுன ராசிக்காரனுடைய வாழ்வில் மிகவும் மங்களகரமான யோகங்கள் ஒன்றாக இருக்கும். காரணம் என்னவென்றால் பண பலன்களை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இவர்கள் எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க முடியும். இவை அனைத்தும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த உதவும். வேலையை செய்வதில் சில தடைகள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் நீங்கள் எல்லா பிரச்சனையும் முறியடித்து உங்கள் வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அதனால் நீங்கள் ஆதாயத்தை அடைந்து நீங்கள் ஒரு சொத்து வாங்கக்கூட நேரலாம். இந்த நேரத்தில் வேலை செய்யும் இந்த ராசி மக்களுக்கு, அதாவது மிதுன ராசி மக்களுக்கு இந்த யோகத்தால் ஒரு சிறந்த நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும். இவை அனைத்தையும் தவிர திருமணமான மிதுன ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கழிக்க முடியும். மேலும் நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக குடும்பத்தை வளமுடன் எடுத்துச் செல்வீர்கள். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு இந்த ஹர்ஷன யோகத்தின் அருளால் கன்னிராசி மக்களுக்கு நல்லதொரு பலனளிக்கும் யோகமாக இது நடைமுறையில் இருக்கும். காரணம் ஏனென்றால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பல வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ள கன்னிராசி மக்கள் தங்கள் பணியில் தங்கள் வேலையில் ஈடுபாட்டுடன் செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். மேலும் மூத்தவர்கள் மத்தியில் மதிப்பை பெறுவார்கள் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள இந்த கன்னிராசி மக்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இதன் காரணமாக இவர்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் இவர்களின் வணிக நடவடிக்கைகள் அனைத்தும் இவர்களுக்கு வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கும். இதை தவிர இந்த ராசி மக்களின் காதல் வாழ்க்கையை பற்றி பேசினால் கன்னிராசி மக்கள் தங்கள் துணையுடன் சில நல்ல தருணங்களை மகிழ்ந்து அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறார். அதற்காக நேரத்தை இவர்கள் செலவிடுவார்கள். மேலும் இந்த யோகம் இவர்களுக்கும் இவர்களது கூட்டாளிகள் துணைக்கும் மறக்க முடியாததாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த யோகம் ஒரு சிறப்பான தன யோகமாக இருக்கும். இவர்கள் தங்கள் திறமை மற்றும் நுட்ப அறிவின் அடிப்படையில் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவார்கள். மேலும் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்தால் அதற்குரிய நல்ல வருமானத்தை பின்னர் இவர்கள் பெறுவார்கள்.
இது விருச்சிக ராசி மக்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்தக்கூடிய சூழலில் சேமிப்பில் சேரும். பணிபுரியும் இந்த ராசி மக்கள் தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் மற்றும் இவர்கள் மூத்தவர்களுடனான உறவுகளும் நன்றாக இருக்கும். இது ஒரு மதிப்பீட்டிற்கு வழிவகுக்கும் தன்மையில் இருக்கும். விருச்சிக ராசி மக்கள் வணிகர்கள் தங்கள் பணத்தை வேறு சில தொழிலில் முதலீடு செய்யலாம். இதனால் இவர்களுக்கு நல்ல லாபம் தருவதோடு இவர்களுடைய வணிக நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். அதனால் ஆதாயத்தை பெற்று நலமோடு இருப்பார்கள். அதோடு இந்த விருச்சிக ராசி மக்கள் யாரேனும் காதல் திருமணம் செய்ய விரும்பினால் இந்த ஹர்ஷ யோகம் ரவி யோகமும் அமைவதால் அவர்கள் விருப்பம் இப்பொழுது நிறைவேறும். திடீர் திருமணம் செய்து கொண்டு மக்கள் விருச்சிக ராசி மக்கள் நலமுடன் வாழ்வார்கள். அடுத்து தனுசு ராசி மக்களுக்கு இந்த யோகம் நல்ல ஒரு வாழ்த்துக்களையும் நல்லதொரு வாழ்க்கையும் தரும் சூழல் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களை தொடுவதற்கான வாய்ப்புகளை பெற்று நீங்கள் நலமுடன் வாழ்வீர்கள். மேலும் உங்கள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்ற கடினமாக உழைப்பீர்கள். சமீப காலமாக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து நீங்கள் எளிதில் விடுபட்டு வெளியே வருவீர்கள். மற்றும் தனுசு ராசி மக்களுடைய தங்களின் பங்குதார கூட்டாண்மை வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த யோகம் நல்ல விதமாக இருக்கும். மேலும் இவர்களால் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். தங்கள் மாமியார் சுறுசுறுப்பாக நீங்கள் விரும்பும் போது உங்களுக்கு ஆதரவளிக்கவும் தயாராக இருப்பார்கள். நீங்கள் முன்பு செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இந்த யோகத்தால் நல்ல அனுகூலமான பலன்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு ஹர்ஷ யோகத்தின் ரவியோகத்தின் அருளால் அற்புதமான நல்லதொரு யோக நாளாக இருக்கும். இவர்களின் வழக்குகள் ஏதேனும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரலாம். உங்கள் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கப் போகிறது. இதனால் வருமானத்தில் நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் சூழல் இருக்கிறது. மற்றும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தவும் சூழலும் இருக்கிறது. உத்தியோகத்தில் உள்ள கும்பராசி மக்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த நல்ல பதவி உயர்வு மற்றும் இன்கிரிமெண்ட் சம்பள வாய்ப்பும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சொந்த தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அறுவடை செய்வார்கள். திருமணமான கும்பராசி மக்கள் தங்கள் துணைக்கு பரிசுகளை வழங்கி மகிழ்விப்பார்கள். இது இவர்களிடையே உள்ள அன்பை மேலும் அதிகரிக்கச் செய்து ஒரு ஒற்றுமை பிணைப்பை உண்டாக்கும். குடும்பத்தினருடன் அற்புதமான நேரத்தை செலவிடவும் கும்பராசி மக்களுக்கு அவர்களின் ஆதரவை பெறவும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. குடும்பத்துடன் உற்சாகமாக உல்லாசமாக சென்று வரவும் பயணம் செய்யவும் இவர்களுக்கு வழிவகை செய்யப்படுகிறது. ஆகவே இந்த நேரம் இவர்களுக்கு நல்லதொரு யோகனா மாதமாக இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பினர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.